ஆமையும் இரண்டு வாத்துகளும். ஒரு அழகான ஏரியில ஒரு அழகான ஆமை ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஆமை அங்க இருக்க இரண்டு வாத்துக்க கூட ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. தினமும் ஆமை அந்த இரண்டு வாத்துகளையும் மீட் பண்ணி பேசுவத வழக்கமா வச்சுட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு வாத்துகளும் ரொம்ப சோகமா இருந்துச்சாம். இத பார்த்த ஆமை, ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு வாத்து, பல வருஷமா மழை பெய்யாதனால இந்த ஏரி வறண்டு போயிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நாள்ல இங்க இருக்க தண்ணி எல்லாம் வத்தி போய் வறண்டு போயிடும். அதனால நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்க ஏரிக்கு போக போறோம்னு சொல்லுச்சு. உடனே ஆமை, என்னை விட்டு போறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு? தண்ணி குறைஞ்சு போனா உங்களுக்கு உணவு தான் இல்லாம போகும். ஆனா எனக்கோ உயிரே போயிடும். என் மேல உங்களுக்கு அன்பு இருந்துச்சுன்னா என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போயிடுங்கன்னு சொல்லுச்சு. அதுக்கு வாத்து, உனக்கு ரெக்கைகள் இல்லையே, உன்னால பறக்க முடியாதே, அப்புறம் எப்படி நாங்க உன்னை கூப்பிட்டு போக முடியும் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு ஆமை, நான் ஒரு ஐடியா சொல்றேன், கேக்குறீங்களா? நீங்க ஒரு பெரிய குச்சி எடுத்துட்டு வாங்க. நான் அந்த குச்சி நடுவுல என்னோட பல்லால கெட்டியா கடிச்சு பிடிச்சுக்கிறேன். நீங்க ரெண்டு பக்கமும் பிடிச்சு என்னை தூக்கி பறந்துட்டு போங்க அப்படின்னு ஆமை சொல்லுச்சு. இத கேட்ட ரெண்டு வாத்துகளும், நீ ரொம்ப மேல மேல பறக்கும்போது நீ வாயை திறந்து பேசுனா கீழே விழுந்து செத்து போயிடுவ, அப்புறம் எப்படி உன்னை தூக்கிட்டு போக முடியும் அப்படின்னு கேட்டுச்சு. இத கேட்ட ஆமை, பறக்கும்போது நான் வாயை திறந்து பேசவே மாட்டேன், ப்ளீஸ் என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. ரெண்டு வாத்துகளும் குச்சிய ரெண்டு பக்கமும் புடிச்சுக்கிட்டாங்க. நடுவுல ஆமை வாயில குச்சிய பிடிச்சிட்டு பறந்து போனாங்க. மேல பறக்க பறக்க ஆமைக்கு சந்தோஷம் தாங்க முடியல, துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இத பார்த்த ரெண்டு வாத்துகளும், கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இல்லனா கீழே விழுந்து அடிபட்டு இறந்து போயிடுவ அப்படின்னு சொல்லுச்சு. அப்படி மேல பறந்து போகும்போது கீழே இருக்கிற மக்கள் எல்லாம் அத பார்த்து, அங்க பாருங்க அங்க பாருங்க, வாத்து எதையோ தூக்கிட்டு போகுது, பாருங்க பாருங்கன்னு கத்தி பேசுனாங்க. இத ஆமையோட கெட்ட நேரமோ என்னமோ இந்த சத்தத்தை ஆமை கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஏன் மக்கள் எல்லாரும் இப்படி கத்தி பேசுறாங்கன்னு வாயை திறந்து பேசிடுச்சு.
அச்சச்சோ, அவ்வளவுதான். வாயை திறந்து பேசினனால குச்சியில இருந்து விடுபட்டு கீழே விழுந்து இறந்து போயிடுச்சு. கீழே விழுந்த ஆமை உடல் சிதறி இறந்து போயிடுச்சு. நீதி: வருமுன் காப்போனும் சமயோசித புத்தி உடையவனும் சுகம் பெறுவார்கள். அதாவது எந்த ஒரு செயலையும் வரும் முன்னரே யோசிச்சு நல்லபடியா செயல்பட்டா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.